அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான அன்னாபிஷேக திருநாள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஆடியோவை பதிவு செய்கின்றேன். இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு மந்திரம் தரப்போகின்றேன். ஒரே ஒரு சிறிய மந்திரம். ஆபத்து, துன்பம், துயரம், பயம், நோய், எதிரி தொல்லை என்று எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் சரி, அந்த கணமே இந்த மந்திரத்தை பதினோரு முறை முழு பக்தியோடு சொல்லுங்கள். எந்த இடத்தில் அமர்ந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லா திசைகளிலும் வீற்றிருக்கும் ஈசனுடைய சக்தி உங்களை காக்கும். அந்த அற்புதமான மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் அருள் பெற்ற அனைத்து தெய்வ சக்திகளுடைய இருப்பிடமாய் திகழும் ஸ்ரீ சக்கர உபாசனை தெளிவான தமிழில் எளிமையான நடையில் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து எளிமையாக வாய்ஸ் மெசேஜ் மூலமாக பதினோரு பாடங்களாக நடத்தப் போகின்றேன். டிசம்பர் நான்காம் தேதி முதல் இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீ சக்கரத்தின் தமிழ் மூல மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கராவோட ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஒரு அருமையான மந்திரம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரம் ஈசனுடைய ருத்ர மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்ன அந்த நொடியே, அந்த நாளிகையே நிச்சயமாக ஈசன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு வழியை காட்டி விடுவார். அப்பேற்பட்ட மந்திரம். என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் நமோ பகவதே ருத்ராய. இதுதான் அந்த மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஆழமான மிகவும் பழமையான வேத மந்திரம் இது. அனைத்து திசைகளிலும் நிறைந்திருக்கும் ருத்ரனுக்கு என் வணக்கம் எனும் அற்புதமான ஆழமான கருத்துள்ள இந்த ஒருவரி மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறையில் சிவன் படத்துக்கு முன்பாக தீபமேற்றி அல்லது லிங்கத்துக்கு முன்பாக தீபமேற்றி காலை மாலை இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை தினமும் சொல்லுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு துன்பம் வருதோ, துயரம் வருதோ, அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியாம விழிப்பிதுங்கி நிற்கின்றீர்களோ, அப்பொழுது இந்த மந்திரத்தை ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து பதினோரு முறை சொல்லுங்கள். நிச்சயம் வழி பிறக்கும். ஒரே ஒரு விதிமுறை தான், இந்த மந்திரத்தை அசைவ உணவு சாப்பிட்டு சொல்லக்கூடாது, மாதவிலக்கு நாளில் சொல்லக்கூடாது, வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது, நின்று கொண்டு சொல்லக்கூடாது, அமர்ந்து கொண்டு தான் சொல்லணும். சரிங்களா? ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரத்தை சொல்லி ருத்ரனின் அருளை பெற்று பாதுகாப்புடன் வாழுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.